கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ என்னை மாதிரி இப்போ நான் ஏழு எட்டு அந்த இது எல்லாம் போய் களத்துக்கு போவேன். நான் ஏற்கனவே போய் நிற்பேன் மக்களோட மக்களாக. அவரால் போய் அப்படி நிற்க முடியாது, பிரச்சனை இருக்குல்ல. அவர் போய் அங்கே நின்னா பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்டம் விட அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அதிகமாக வந்துடும். அப்புறம் அந்த பிரச்சனையை வேற சமாளிக்கணும். நீங்கள் அங்கே போய் கூட்டம் கூடி அதனால் வந்ததுன்னா பாருங்கள் அவரை பார்க்க இவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய அளவில் செய்ய முடியல இதெல்லாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனத்தை வைப்பீங்க. அதனால் அவர் சரி உதவணுங்கிற எண்ணம் இருக்குது, அதுக்கு நீங்கள் பாராட்டணும்.
பேரிடர் நிதியை ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக தர
சரி, அதை கூட மற்றவங்க செய்யலைல்ல. சரி, அவராவது வர வச்சு கொடுக்குறாரு. உதயநிதியோட பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க? உதயின் உதய விழா அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் சொல்லுங்கள். அதில் போய் மாண்புமிக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் சந்து கலந்து கொண்டு பாராட்டி பேசுகிறதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அவங்க தாத்தா நாங்கள் செத்து ஈழத்தில் விழுகும்போது ஒரு தெருவில் பறையோசை கேட்கும்போது, சாவு பறை கேட்கும்போது இன்னொரு தெருவில் மங்கள ஒளியும் கேட்டிருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிறதா? அதே இதை இதுக்கு பொருத்திக்கிறதா எப்படி? அவராவது மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னாவது நினைக்கிறாரு. எது சரி வர வச்சாவது ஒரு அரிசி பருப்பு ஏதோ ஒன்று கொடுக்குறாரு, வேட்டி சேலை கொடுக்குறாரு, ஏதோ ஒன்று கொடுக்குறாரு. அதை அந்த எண்ணத்தை நீங்கள் பாராட்டத்தானே வேணும்.
பேரிடர் நிவாரண நிதியை ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக தர மறுக்கிறாங்க குற்றச்சாட்டு.
நீங்கள் ஒன்றிய அரசுக்கு ஏன் வரி வரி கொடுக்குறீங்க? ஒன்றிய அரசே உங்கள் அரசு தானே, உங்கள் சம்மந்தி அரசு தானே. நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, பார்க்குறீங்க, தேநீர் சாப்பிட்றீங்க, காலையில் மகன் சந்திக்கிறீங்க, மாலையில் அப்பா சந்திக்கிறாரு, முதலமைச்சர் சந்திக்கிறாரு, விளையாட்டுத்துறை அமைச்சர், இப்போ துணை முதல்வர் வேறு. நீங்கள் தான் எந்த நேரம் பார்க்க முடியுது, பேச முடியுது. வாங்க சதுரங்க போட்டினா வர்றாரு, வாங்க கேலோ இந்தியானா வர்றாரு. அவரோட தான் நீங்கள் ரொம்ப சாதாரணமாக பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்மந்தி குடும்பம் மாதிரி பேசிக்கிறீங்க. அதை பேசி எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வாங்கி தர வேண்டியது இல்லை, வர தர வேண்டியது தானே. பேரிடர் காலங்களில் உனக்கு உரிய நிதியை தரமாட்டேங்கிறாள்ல, நீ எதுக்கு வரி கட்டுற? ஒரு கேள்வியை நீங்கள் சொல்லுங்கள். இந்திய இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த இந்திய ஒன்றிய அரசுகள் இருக்குல்ல, இது காங்கிரஸ் அரசு, பாரதிய ஜனதா, காசு ஏது? மத்திய அரசு நிதின்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, அந்த நிதி ஏது? இந்த மத்திய அரசுக்குன்னு வரி வருவாய் பெருக்கத்துக்கென்று எதுவும் இருக்கா? தொழில் இருக்கா? இல்லை ஏதாவது இருக்கா? மாநில அரசுகள் கொடுக்குற நிதி தானே. முதல் இடத்துல மகாராஷ்டிரா, ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன் இந்தியாவில் நான் தானே. எனக்கு இது இந்த புயலை தானே நீங்கள் சொல்கிறீங்க. பெஞ்சாலோ ஏதோ ஒரு புயல் வந்திருக்கு, சாகுன்னா அதில் கொடுக்குறீங்க. தானேக்கு ஓகிக்கு எது எதுக்கு கொடுத்துருக்கீங்க?
இந்தியா கொடுக்க.
ஏன் அப்போ நீங்கள் கொடுக்குற? தர முடியாது போ அப்படின்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ? அடுத்த நாள் அமலாக்கத்துறை ரைடு வரும், உள்ளதுக்கு போடுவான். அதுதானே பயந்துக்கிட்டு கிடக்கிற. இப்போ என் என்ன என்ன நீ என்ன ரைடு போடுவ?
நீங்கள் நீங்கள் இது மட்டுமா பாரபட்சம்ங்கிறது? இது மட்டுமா? குஜராத்தில் ஒரு மீனவனை வந்து பாகிஸ்தான் கடற்படை கைது பண்ணிருச்சுன்னா நீ உடனே உன் கடற்படை ரா இராணுவம் போய் திரட்டி போய் அவனை மீட்டிட்டு வருதில்ல. எண்ணூற்றி ஐம்பது பேரை சுட்டிருக்கான்ல எங்களை இதே இந்திய கடலுக்குள்ள. எத்தனை பேரை கைது பண்ணி உள்ளே போட்டிருக்கான், படகை பறிச்சிருக்கான், வலையை கிழிச்சிருக்கான், சிறை பிடிச்சிருக்கான், சித்திரவதை பண்ணியிருக்கான். ஒரு தடவை கூட இப்படி விரட்டி பிடிச்சி தடுக்கலை எங்களை. என்னை நீ வச்சிருக்கிறதே என் நிலத்தின் வளத்துக்கும் என் வரிக்கும். கடைசி நேரத்தில் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை போடுற வாக்குக்கு. வேற என் வாழ்க்கையை பற்றி கவலை இருக்கா? என் உணர்வை பற்றி, என் உயிரை பற்றி, என் உரிமையை பற்றி, என் ஓட்டை பற்றி தான் உனக்கு கவலை இருக்குது. இதை பற்றி கவலை இருக்கா? அப்போ அதை எதிர்த்து என்ன சண்டை போட்டிருக்கீங்க நீங்கள்? பேரிடர் காலங்களில் என் மக்கள் சிக்கி தவிக்கும் போது எனக்கு உதவுவதற்கு நீ பணம் தர மாற்ற. அந்த மக்களின் காசில் தான் உனக்கு வரி வருது. தர முடியாதுன்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? வெள்ளைக்காரங்காலத்தில் தான் வரி கொடா இயக்கமா? இந்த கொள்ளைக்காரங்காலத்தில் போராட முடியாது, தர முடியாது, உன்னால் முடிஞ்சதை பாருன்னு சொன்னால் மத்திய அரசு ஃபண்டு, மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டுன்னு உனக்கு ஏது ஃபண்டு? இங்கே வா, இங்கே வா மண்டு, உனக்கு ஏது ஃபண்டு சொல்லு. மாநிலங்கள் நாங்கள் கொடுக்குற காசு தான், அதை வாங்கி வச்சுக்கிடுவாங்க.
மாநிலங்களுக்கு பாரபட்சமா இருக்காங்க.
அதுக்கு நீங்கள் என்ன சண்டை போட்டீங்க?
பாராளுமன்றம்
என்ன சண்டை போட்டீங்க? கூட்டணி வச்ச ஐயா சந்திரபாபு நாயுடுடைய மாநிலத்திற்கும், கூட்டணி வச்ச ஐயா நிதிஷ்குமார் மாநிலம் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளோன்னு தான் உங்கள் எல்லாருக்கும் தெரியுமே. நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரை போய் வச்சுக்கிட்டு அங்கே என்ன பண்ணீங்க? ஏன் இதை கேட்கல? ஏன் இதை கேட்கல? சரி, போன தடவை தூத்துக்குடியில் சிக்கணும்ல, அப்போ பேரிடருக்கு நிதி தந்துருச்சா? தரல இல்லை. அதை எந்த இடத்துல போய் எழுப்புனீங்களா? இந்த பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்புனீங்களா? பேசுனீங்களா? ஒவ்வொரு முறையும் நீ இதே செய்கிறீங்களே. அப்புறம் நீங்கள் கே கேட்க வேண்டியவங்ககிட்ட விட்டுட்டு பாவம் இந்த திருப்பூரில் சிக்கிட்டான் சீமான்னு வச்சுட்டு என்னைய போட்டு செஞ்சுக்கிட்டு கூடாது. புரியுதா? நான் ஏதோ நான் உங்களோட கூட்டத்தோட கூட்டமாக இருந்தால் அழுகிற ஆள் தான், என்கிட்ட ஒன்றும் இல்லை. அது ஆனால் என்ன பண்ணுறது, பாவப்பட்ட மக்கள் கூட்டத்தில் நான் ஒருத்தன் நான் நின்று அழுகலாம். அதுதான் நம்ம செய்ய முடியுது, வேறு என்ன செய்ய முடியுது சொல்லுங்கள்.
அண்ணாமலை திரும்பி லண்டன் போயிட்டு படிச்சுட்டு வந்திருக்காரு. அதைய நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வரவேற்கிறேன், தம்பியை வாழ்த்துறேன், படிச்சுட்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள், அவ்வளோதான். அது இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க தம்பி வந்து இப்போ பேசுகிறதுல நிறைய முதிர்ச்சியாக இருக்குது, நிதானமாக இருக்குன்னு. அது மாதிரி இங்கே இருக்கிற கொஞ்சம் பேரை படிக்க அனுப்பி, அவர் எங்கே படித்தாரோ அங்கே அனுப்பி விட்டார். அனுப்பிவிட்டால் கொஞ்சம் என்னப்பா அனுப்பிவிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது அவர் தேடல் அவசியம். ஒரு புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்வோம், கற்றுக்கொள்வோம்னு நினைக்கிறத வந்து அது குறை சொல்ல முடியாது. அவர் கற்றுட்டு வந்ததில் மகிழ்ச்சி தான்.
செந்தில் பாலாஜியை வந்து மீண்டும் அமைச்சராக்க, பிணையில் வந்தவர் அமைச்சராக உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருக்கு.
பிணையில் வந்தவர் உடனே அமைச்சர் பதவி கொடுத்தால் ஆதாரங்கள் அளிப்பார் அப்படின்னு.
இந்த குதிரை பந்தயம், இந்த கார் பந்தயமெல்லாம் நீங்கள் எப்படி நினைப்பீங்க? அது பணக்கா உங்களுக்கு தெரியும், எப்படி சொல்லுவீங்க? அதெல்லாம் பணக்காரங்க வேலை. அது மாதிரி இது இந்த பெரியவங்களுடைய பஞ்சாயத்து, அதில் நம்ம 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 ஆலமர பஞ்சாயத்து, நம்ம போய் அதில் பேச முடியாது. இப்போ இதெல்லாம் வந்து இவ்வளோ நாள் என்ன பண்ணுச்சு? அவங்க பேசி தானே வெளியில் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ தான் அவர் மந்திரியானது தெரியுமா என்ன அவங்களுக்கு? சொல்லுங்க, நீங்கள் சொல் சொல்லுங்கள். நீங்கள் இங்கே ஐயா பொன்முடியுடைய பதவியை ஒரு நீதிமன்றம் பறிக்கும். ஒரு மூணு நாலு மாதம் கழித்து திருப்பி அதே வழக்கு, ஒரே நாடு, ஒரு ஒரு இன்னொரு நீதிமன்றத்துக்கு போனோன்னா இல்லை இல்லை அதெல்லாம் அவர் மந்திரியாக இருக்கலாம்னு. இது இது மாதிரி உலகத்தில் ஒரு நாடும் சட்டமும் நீதியும் நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்களா? ஒரு வழக்குக்கு மூணு நீதி இருக்கும். கீழமை நீதிமன்றம் குற்றம்னு சொல்லும், இந்த உயர் நீதிமன்றம் விடுதலைன்னு சொல்லும், அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா அது குற்றம்னு சொல்லும். அம்மையார் ஜெயலலிதா வழக்கில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமில்ல ஒவ்வொன்றும். அது மாதிரி தான் இது. அது பெரியவங்க விளையாட்டு, அதில் நாங்கள் சின்ன பிள்ளைய வேடிக்கை தான் பார்க்க முடியும். சரி விளையாடுங்க, அவ்வளோதான். மகிழ்ச்சி.
தொடர்ச்சியா எல்பிபி வாய்க்கால் மற்றும் பிஏபி வாய்க்கால் வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளால் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ இந்த ஐடிபிஎல் கேஸ் லைன் பதிலாக இந்த ஏரியாவுக்கு மட்டும் இருபது கிலோமீட்டர் வந்து விவசாய காடுகளை கொண்டு போகிறாங்க.
என்கிட்ட கேள்வி கேட்குறீங்களா? அந்த கோபம் எங்கே நீங்கள் கொண்டு போய் என் மக்களுக்கு சொன்னீங்களா? கேரளாவிலிருந்து தானே வருது இந்த கையில் எரிவாயு, இந்த வாயு. அப்போ கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி வருது? சாலை வழியே. சாலையிலேருந்து இங்கே எங்கே போகுது? கொச்சினுக்கு எப்படி போகுது? சாலை வழியே. ஏன் நிலத்தில் மட்டும் ஏன் நஞ்சை நிலத்தை நஞ்சை பிளந்த மாதிரி ரெண்டாக பிளக்கிற? நான் கேட்டேன் போராடிட்டு இருக்கும்போது. இந்த எங்கள் வழக்கு வாங்கின எங்கள் அண்ணன்லாம் நிற்கிறாங்க. நாங்கள் இந்த குழாயை தூக்கி பொறிச்சு போட்டோம். அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் எல்லார் மேலேயும் வழக்கு. நான் வந்து எங்கள் அப்பா அந்த மாதிரி எங்கள் அப்பா மாதிரி இந்த போராடின விவசாயிகளோட போராடணும். அப்பா எப்படிப்பா நீங்கள் இதுக்கு அனுமதி கொடுத்தீங்க? என்னையா தண்ணி உள்ளே போகுதுன்னாங்கப்பா. தண்ணி தண்ணி தானே போகுது பூமிக்கீழே, போயிட்டு போகட்டும்னு நாங்கள் சரின்ட்டோம். கடைசியாக தானே தெரியுதுப்பா அது எரிவாயு அப்படின்ட்டு. அது அது எப்போ பிரச்சனையாகுதுன்னு பார்த்துங்க. இந்த எரி இந்த காற்று இந்த கையில் எரிவாயு போகிற அந்த கையில் நிறுவனம் கொண்டு போகுது. அது அந்த காற்று பூமி கீழே இருக்கிறது. ஒருவேளை விவசாயி அந்த பயன்படுத்துகிறாரு பாருங்க நிலத்தில், அதில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அந்த வாயு கசிஞ்சு அதனால் ஒரு பேரிடர் நிகழ்ந்தால் அதற்கு வந்து அந்த நிலத்தின் உரிமையாளரே பொறுப்பேற்க வேண்டும்ங்கிறது சட்டவரை உங்கள் விதி. இந்த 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 மாதிரி குற்றத்துக்கு இவருக்கு அதிகபட்சம் மரண தண்டனை கொடுக்கலாம்ங்கிறது. இதை படிக்கும்போது தான் எங்கள் ஆளுங்க டேய் என்னடா நிலத்தையும் பறிச்சுக்கிட்டு எங்களை தூக்கில் வேற போடுவீங்களாடான்னு அப்போ தான் எங்கள் ஆளுகளுக்கு முழிப்பே வருது. புரியுதா? அது மாதிரி தான் இதை பதிவு போட்டுக்க பதிச்சுக்கன்னு சொன்ன பெருந்தகை ஐயா கருண கலைஞர் அவர்கள் தான், கருணாநிதி அவர்கள் தான். இதுக்கு வழக்காட போனது யார் தெரியுமில்ல? நாங்கள் போன அந்த வழக்கு அங்கே உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு.
அந்த வழக்கு வந்து இந்த கெயில் எரிவாயுவை வேறு பக்கமாக சாலை வழியே மற்ற மாநிலங்களை புதைக்கிறது போல் சாலை வழியே நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்னு சொல்லி வழக்கு. அதில் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுடைய அரசு தரப்பில் ஒரு வழக்கறிஞர் வாதிட போகிறாங்க. அந்த வழக்கு நீதிபதிகள்லாம் உட்கார்ந்துருக்கும்போது மூத்த வழக்கறிஞர் போகாமல், எந்த பிரச்சனை இது? மக்களின் பிரச்சனை. மக்களின் பிரச்சனைக்கு மூத்த வழக்கறிஞர்கள் போகாதனால அவருக்கு கீழே இருக்க உதவியாளர்கள் அனுப்புனதுனால எங்கே உங்கள் சீனியர், எங்கே உங்கள் மூத்தவருங்க, அவர் வேறு இது வழக்குக்கு போயிட்டாருன்னு எரிச்சல்ல வெறுப்பில் நீ புதைச்சி பூமி வயலுக்குள்ளே புதைச்சிட்டு போடான்னு தூக்கி போட்டு போயிட்டார். இது இது யாராவது மறுக்க சொல்லுங்கள் பாப்போம். ஆனால் இதே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அங்கே பெங்களூரில் வழக்கு வரும்போது நீதிமன்றம் திறக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலையிலேயே போய் படுத்திருந்து எல்லா மூத்த வழக்கறிஞர்களும் போய் வாதிட்டது ரெண்டு இருக்குது. அப்போது தனக்கு ஒன்று பிரச்சனைனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாரபட்சமாக அணுகிற ஆட்சியாளர்களை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி சரி பண்ணுவீங்க? எப்படி சரி பண்ணுவீங்க? கீழே கெயில் எரிவாக போகும், மேலே உயர் மின் அழுத்தம் போகும். என்னப்பா விவசாயம் எங்களுக்கு நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறது சொல்லுங்கள் நீங்கள். அவ்வளவு அறிவானவர்கள்ட்ட நம்ம ஆட்சி அதிகாரங்களை கொடுத்துட்டு அப்புறம் அழுது பயன் என்ன இருக்குது? ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் எல்லா கேள்வியும் என்கிட்ட கேட்குறீங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து கேளுங்க.
ஒரே ஒரு விஷயங்க, காங்கேயம் காளை சிலை வைக்கிறதுல பெரிய அரசியல்.
காங்கயம்
காங்கேயம் காளை சிலை வைக்கணும் ரொம்ப நாள் நீண்ட நாள் கோரிக்கையா இருக்குது இங்க காங்கேயம் பகுதியில். ஆனா காங்கேயத்தை தவிர உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர், ஈரோடு எல்லா பக்கமும் காங்கேயம் காளை சிலை இருக்கு. ஆனா காங்கேயத்துல மட்டும் வைக்கிறதுக்கு பெரிய ஒரு அரசியல்.
காலை என்னப்பா
காங்கேயம் காளை இங்கே ரவுண்டானா ஒன்று இருக்குதுங்க, பெரிய ரவுண்டானா சிலை வைக்கணும்னு.
சிலையா?
அது முதல்ல ஒரு தனியரசு ஐயா இருந்தப்பலேருந்து இந்த கோரிக்கை இருந்துக்கிட்டு இருக்குதுங்க.
ஆ ஆ
ஆனால் அரசு வந்து அனுமதி மறுக்குது. தனியரசு ஐயா இருக்கிறப்போவே அது முன்னெடுத்தாருங்க அவர். ஆனால் நிறைவேற்ற முடியல.
இதில் என்ன இருக்குது? இந்த அதிகாரங்களும் ஆட்சியும் அப்படியே இருக்க போகிறது இல்லை, இல்லை மாறும்ல. மாறும்போது நீங்கள் இங்கெல்லாம் சொல்லுவீங்களா, இங்கெல்லாம் வச்சுருவோம் சிலையை, விடுங்க.